நல்லா இருக்கு பார்க்கவே. என்ன உடைய பிளேண்டியோட அம்மா பாருங்க, அப்படியே சோஸோட அப்படியே நக்கி என்னன்னு சொல்றது, பிரட்டி, அப்படியே பிரட்டி அப்படியே.
ஐயோ கடவுள், எனக்கு வாய் வருது.
சியர்ஸ் அம்மா, சியர்ஸ். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் அனைவருமே சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நம்புறோம். அதே போல நாங்களும் எப்படி இருக்கிறோம் நிறைஞ்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன்.
இன்றைய பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான காணொளி தான், சமையல் காணொளி தான். வளமையா செய்யற மாதிரியான இல்லாமல் ஒரு வித்தியாசமா இருக்கும். என்ன ரஞ்சனி, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நாளா வந்து அட்டை மழை, என்ன யாழ்ப்பாணத்துல சொல்ல முடியாத மழை, சூரியனையே காண கிடைக்குது இல்லையா?
சரியான மழை.
அப்படியான ஒரு விடிகிறதும் தெரியல, பொழுது வர்றதும் தெரியல, அப்படியான ஒரு நிலவரமா இருக்குது. இப்ப இதுக்குள்ள வந்து ஓகே ஏதாவது ஒரு வித்தியாசமா சாப்பிட்டா நல்லா இருக்கும்னுட்டு தான் ஒரு என்ன சொல்றது, பின்னேரத்துல தேத்தனியோட குடிக்கிறது என்ன ஒரு சிற்றுண்டி. அப்ப நிரஞ்சனி என்ன செய்தர போது என்ன நிரஞ்சனி செய்ய போறோம்?
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த குளிர், இந்த மழை குளிருக்கு ஒரு இதமான ஒரு முட்டை வச்சு ஒரு பகோடா செஞ்சிட போறோம்.
முட்டை பகோடா, அதுவும் ஒரு பிளேன் டீயோட அடிக்க போறோம். என்ன இப்போ பிளேன் டீயை வச்சுக்கொண்டு இஞ்சால பகோடா வச்சுக்கொண்டு அடிக்க போறோம். அதைத்தான் நாங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். அப்ப வீடியோக்கு போறதுக்கு முதல் வீடியோவை மறக்காமல் என்ன செய்யணும் நிறைஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
உங்களோட தெரிந்தவர்கள் அறிந்தவர்கள் எல்லாருக்குமே எங்களோட வீடியோக்களை ஷேர் பண்ணி எங்களுக்கு பெரிய
ஒரு ஆதரவை பெற்றுத்தாங்க. என்ன
கேட்டுட்டாங்க. எங்களுக்கு அது வந்து ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷனாக எங்களுக்கு இருக்கும். மீண்டும் மீண்டும் தொடர்ந்து காணொலியில போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உந்து சக்தியா இருக்குமே. ஓகே, சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போலாம். வாங்க உறவுகளே, இன்றைக்கு முட்டையில செய்யற பகோடாக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லி பார்ப்போம். என்ன இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அவிச்ச முட்டை எடுத்திருக்கிறேன். இங்க பாத்தீங்கன்னா நல்ல நீள வாக்குல வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன், கேரட் போடுறேன், கறித்தூள், கட்டத்தூள், பெருஞ்சீரகம், இஞ்சி, உள்ளி, கருவேப்பிலை சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கிறேன். அதை மாதிரி பச்சை மிளகாயம் வச்சிருக்கிறேன். இங்க பாத்தீங்கன்னு சொன்னா கடலைமா, அதோட கொஞ்சம் அரிசிமா, மற்றது முட்டை பகோடாக்கு தேவையான உப்பு, எண்ணெய் எடுத்திருக்கிறோம். என்ன வாங்கோ எப்படி செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இந்த முட்டை பகோடாக்கு இந்த முட்டையை வந்து சின்ன சின்னனா வெட்ட வேணும். இது எவ்வளவுத்துக்கு நீங்க ஆகல சின்னனா வெட்டுறனாலும் வெட்டலாம். இப்படி எல்லா முட்டையும் வெட்டி முடிச்சு முடிய எப்படி கிளவிய குலைக்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். என்ன
ஓகே. <laughs>
வெட்டின முட்டைக்குள்ள பாத்தீங்கன்னா இந்த வெங்காயம் இருக்குதானே, இந்த வெங்காயத்தை இப்படி கசக்கி போடுவோம்.
ஓகே.
நல்லா சின்ன சின்ன நல்லா நீள நீள வாக்கில் வெட்டி வச்சிருக்கிறோம். இதையும் அப்படி வடிவா கசக்கி அந்த உண்டு உண்டா பிரிஞ்சு வரணும் தெரியும். அதுக்குள்ளேயே சின்ன சின்னனா சீவி வச்சிருக்கிற கேரட்டையும் போடுவோம்.
ஓகே.
கேரட் வந்து வீட்டை இருக்கிறபடியா நான் போடுறேன், அது வந்து கட்டாயம் இல்லைன்னு.
ம்.
இதுக்குள்ளேயே கடகாண்டி நீ எல்லாத்தையுமே போட வேண்டியதுதான்.
<laughs> ஓகே.
கட்டத்தூள் எடுத்து வச்சிருக்கிறேன், கொஞ்சமா கட்டத்தூள் போடுவோம். பச்சை மிளகாயை போடுவோம் தங்களோட கேரட்டுக்கு ஏற்ற மாதிரி.
ம். ம்.
இங்க பாத்தீங்கன்னு பார்த்தா பாத்தீங்களா, நல்ல சின்ன சின்னனா கருவேப்பிலை வட்டி வச்சு கிடக்கு.
கருவேப்பிலை. ஆ.
கருவேப்பிலையும் போட்டுட்டு அப்படியே உள்ளியும் போட்டுட்டு அப்படியே இஞ்சியும் போட்டுட்டு என்ன
ஆ. இல்ல எல்லாத்தையும் பச்சையா போடுறீங்க, எனக்கு விளங்கல. இப்படி பச்சை.
பகோடான்னா இப்படி வடையெல்லாம் இப்படி தானே செய்கிறது.
ஆ சரி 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 சரி.
அதே மாதிரி இதுக்குள்ளேயே கொஞ்சம் பெருஞ்சீரகமும் போட்டுட்டு இதை ஒருக்கா இப்படி முதல் கசக்குவோம். சரியா? எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி இந்த வெங்காயம் எல்லாம் நல்லா பிரிஞ்சுதான் வரும்.
ம். தனித்தனி இதா அந்த என்ன உறுதி உறுதியா?
இதுக்குள்ள கலருக்காக எங்கட கொஞ்சம் கறித்தூள் போடுவோம்.
ம்ஹும்.
அதோட பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சமா மஞ்சள் தூள்.
ம்ஹும்.
இனி நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற கடலை மாவை அப்படியே போடுவோம். என்ன இது கிட்டத்தட்ட ஒரு நாங்கள் ஒரு 7 முட்டை எடுத்திருக்கிறோம்.
ம்.
ஒரு 100 கிராம் கடலை மா அளவு போட்டிருக்கிறேன். இதோட பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம்
ம்.
அரிசி மாவும் போட்டுட்டு பகோடாக்கு தேவையான அளவு உப்பு. அப்படியே நீ வேற என்ன செய்ய வேண்டியதான், திருப்பி மிக்ஸ் பண்ண வேண்டியதானே.
ம்.
இப்போ இதுக்கு தண்ணி முதல் விடுறதுக்கு முன்னம் இந்த இப்போ இந்த வெங்காயம் இந்த முட்டையில எல்லாம் ஒரு ஈரலிப்பு தன்மை இருக்குமல்லோ, அந்த ஈரலிப்பு தன்மையோடய பிணிய வேணும்.
ஆ.
என்ன
ம்ஹும்.
பிணைஞ்சு போட்டு மா காணாட்டி நாங்கள் மா கொஞ்சம் சேர்க்கலாம்.
ஆ.
ஏன்னா அந்த மா வந்து அந்த மிக்சிங் எல்லாத்தையும் ஒட்டி பிடிச்சி தாரதுக்கு தான் மா சேர்க்கிறது. இப்போ பார்த்தீங்களா உறவுகளே, எங்களோட பகோடா குழைச்சிட்டோம்.
ம். ஆமா.
கொஞ்சம் ஈரப்பதமா இருந்துச்சு, நான் கொஞ்சம் மா சேர்த்துனேன். மற்றபடி எல்லாமே ரெடி ஆயிட்டுது.
ம்.
உப்பும் பார்த்துட்டு எல்லாமே கணக்கா இருக்குது. இனி அடுப்புல போட்டு ஆளை பொரிச்செடுத்தா சரி, பகோடா ரெடி.
பகோடா ரெடி.
சட்டி சுட்டுட்டு எண்ணெயை கொஞ்சம் தாராளமா விடுவோம். என்ன பகோடா தானே, எண்ணெய் சுட்டுட்டு தானே.
ம். ம். ம்.
இதுக்குள்ள இனியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா போடுவோம்.
பகோடா, முட்டை பகோடா. <laughs>
எங்களுக்கு பிடிச்ச ஷேப்ல போடுவோம் என்ன, ஆனா மிதமான சூட்டுல இருக்கணும், அதுதான் முக்கியம்.
ஆ. இருக்கணும் அதான்.
ஒரு கொஞ்சம் போடுவோம் என்ன,
ம்.
வளர்த்திய முதல் பொரிச்சு எடுப்போம்.
ம்.
இந்த ஷேப்ஸை பாருங்களேன்,
ம்.
என்ன நல்லா இருக்கு பாக்க.
ஆ, நல்லா இருக்கு. ஓகே, நான் எடுக்கிற கட்டம். ஓ சாப்பிட்டு பார்க்கட்டேன் நிரஞ்சி இப்போ.
இப்ப சாப்பிட்டு பார்த்தா என்ன நீங்க ரிவ்யூ கொடுப்பீங்க?
ஓகே, அப்போ எல்லாம் செய்து முடிய சாப்பிடவே.
அதுதான்.
ஓகே, கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறேனே.
இனி நாங்க இப்படி இருக்கிற எல்லாத்தையுமே இப்படி பொரிச்சு எடுத்து போட்டு
ம்
நாங்கள் பார்ப்போம் என்ன.
ஓகே. எங்க புரூஸ்லி என்ன செய்யறா? பிளேண்டி போடுறாவோ?
புருஷ் தான் இப்ப பிளேண்டி போட போறா.
ஓகே, நல்லா இருக்கு பார்க்கவே. என்ன?
ஓகே, சுட்டாச்சு. இனி ஒரு பிளேண்டி போட்டா சரி.
ஓகே, வாங்கோ. இப்போ புரூஸ்லி வந்து இப்போ எத்தனை யாத்திரா? உடைய பிளேண்டியோட அம்மா. ஆ ஐயா அம்மா, பிளேண்டியோட இப்ப அந்த பகோடாவை சாப்பிடும் போது என்ன சொல்லும் சொல்லுங்களேன்.
ஓ, மழை நேரம் இப்படியா இருந்து சாப்பிடக்கல என்ன சொல்லும், நல்ல வெம்பலா இருக்கும், சுவையாவும் இருக்கும்.
என்ன சொல்லு? நல்ல ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு வேற. அப்படியே காட்டிய கதையை நிறைஞ்சு. ஓகே.
அதியாச்சு வடிக்கணும்.
இனி வடிக்கணும் அம்மா. அம்மா வட்டி கொண்டு அப்படியே. ஆமா, டீ கடையில வந்து ஒரு டீ மாஸ்டரா போகலாம் இல்ல நீங்கள்?
ம்
ஆ என்ன
ஓ, விளக்கு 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 மருமகள் செய்து தர நான் தீர்த்தெல்லாம்.
அப்படியே ஆவி பறக்க பறக்க அப்படியே வெளியில கொண்டு ஓடியாங்க ஓடியாங்க.
ஓம் தம்பி பாடா.
ஓகே, இப்ப பாத்தீங்கன்னாண்டா தங்கம் வந்து எல்லாம் சமைச்சு அப்படியே வச்சுட்டு இந்த கடவுள் பாத்தீங்கன்னா புரூஸ்லி பாத்தீங்கன்னா புரூஸ்லி வந்து டீ எல்லாம் பிளேன் டீ எல்லாம் போட்டு அப்படியே வச்சுட்டா. பாத்தீங்கன்னா இப்ப நாங்கள் வந்து என்ன செய்ய போறோம் நிரஞ்சனி?
பகோடாவை டேஸ்ட் பார்க்க போறோம்.
ஒரு சம்பவத்துக்கு ரங்க போறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மொறு மொறு வெளியில பார்த்தீங்கன்னா அப்படியே மழை வந்து அப்படியே தூறிக்கொண்டே இருக்குது. ஒரு குளிரும் ஒரு இதுக்காக இருக்குது. இதுக்குள்ள வந்து இப்படி சோஸ் பார்த்தீங்கன்னா சோஸ் இதோட வந்து இப்ப எப்படி என்று பார்க்க போறோமா? சாப்பிடுங்க, அப்படிங்க எடுங்க எடுங்க பாருங்க.
சாப்பிடுங்க.
அப்படியே சோஸோட அப்படியே நக்கி என்னன்னு சொல்றது, பிரட்டி அப்படியே
பிராட்டி
ஐயோ கடவுள்,
பிரட்டி அப்படியே
எனக்கு வாய் வருது.
என்னம்மா எப்படி அடி இதெல்லாம் சிவனி, சும்மா டேஸ்டா இருக்கு. சத்தியமா சொல்றேன், அம்மா மேல சத்தியமா அவ்வளவு டேஸ்டா இருக்கு. சோசோட சாப்பிட்டு பாருங்கம்மா,
முட்டை தானே ஐயா.
அவ்வளவு சுவையா இருக்குன்னு. அந்த எல்லாம் அந்த மரக்கறிகளை போட்டு அந்த அந்த கடலம்மா வந்து அந்த நல்ல அந்த இதா இருக்குது. என்ன ரஜினி, மொறு முரண்டு இருக்குது.
நல்லா மொறு மொறு கிரிப்ஸியான கிறிஸ்பியா இருக்கு.
கிறிஸ்பியா இருக்கும், சும்மா டேஸ்டா இருக்குது.
இதோட அம்மா கொடுங்க.
அம்மா புரியுங்கோ.
இப்படியே
உச்சரிக்காம சாப்பிடணும் சாம்.
இப்படி எடுத்து சேஸ் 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 அம்மா சேஸ்.
நான் வரையில.
ஓகே, இப்படியே
இப்படி இது ஒரு தொட்டு.
சுட சுட
இது என்ன டீ பிளேண்டியோட குடிக்கிறதோ இல்லை சோசோட சோட்டு சாப்பிட்றதோ எல்லாம் நல்லா இருக்குது.
வார்த்தையில அவ்வளவு சுவையா இருக்கு.
உண்மையா பாத்தீங்கன்னா கட்டாயம் செஞ்சு பாருங்க, வேற லெவல்.
வேற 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 லெவல். கண்டிப்பா நீங்களும் வீடுகளை ட்ரை பண்ணிட்டு, அதாவது நிரஞ்சனி இவ்வளவும் எல்லாமே ரெடி பண்றதுக்கு நான் நினைக்கிறேன் எல்லாம் அதை அந்த முட்டையெல்லாம் வெட்டி எல்லாம் அதை பிணைஞ்சு அடுப்புல போறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 8-9 நிமிஷம் பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். என்ன மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 10 நிமிஷம் வைங்களேன்.
மிக குறைவான நேரத்துலதான்.
அவ்வளவு பட்டக்கண்டு குயிக்கா எடுத்த முடிவு, குயிக்கா நிரஞ்சனி செய்யறது இலகுவான முறை. என்ன இலகுவான முறை, பட்டக்கண்டு செய்யலாம்.
ம்.
நீங்களும் உங்களோட வீடுகளில் இப்படி செய்து நீங்களும் இதுகளை கொடுத்தீங்கன்னா வேற லெவல்ல சுவை இருக்கும். அப்போ ஓகேண்ணே, அப்போ நான் இப்போ இவ்வளோத்தையும் முடிய அடிச்சு முடிக்க போறேன்.
<laughs>
மீண்டும் நல்ல ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.